ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். விபம் வேணுநாதம் சாந்தம் துறந்தம் ஸ்வயம் லீலையா கோபவேசம் தனானாம் பாம் பிருங்காகாந்தம் சாருகாசம் பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டரங்கம். எது அன்னதானம்? அன்னதானம்னா என்ன? அன்னதானத்தினால என்ன நன்மை அடைய போறோம்? அன்னதானம் இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லா கவனிக்கணும் ஆன்மீக பக்தகுடி மெய்யன்பர்களே, பொதுமக்களே. அன்னதானம் என்பது நாம் ஒருவருக்கு தானம் போட்டால்தான் புண்ணியம் கிடைக்கிறது. தானத்தை வாங்கினால் புண்ணியம் கிடையாது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஆடி மாசம் 1ஆம் தேதி தட்சிணாயனம் பிறக்குது. அன்னைக்கு 1ஆம் தேதி யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சாப்பாடு தரேன்னு போய் நீங்க இலவசமா சாப்பிட்டீங்கன்னா 6 மாத கால புண்ணியம் உங்க கணக்குல இருந்து எடுத்துருவான். அதே போல தை மாசம் 1ஆம் தேதி உத்தராயணம் ஆரம்பிக்குது. அந்த 1ஆம் தேதி யாராவது ஒரு வீட்டுக்கு போறீங்க, சாப்பாடு உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற 6 மாத புண்ணியம் வற்றி போயிடும். என்ன சாமி பயமுறுத்துறீங்கன்னா? உண்மை அதுதான்ப்பா. எது தர்மம்? அன்னதானம் என்பது எதை குறிக்கிறது? வறியவர்கள் பெற வேண்டும். ஏழை எளிய வறியவர்கள், பசி பிணி உள்ளவர்கள், அவர்களுக்கு தான் அன்னதானம். உனக்கு ஒருவேளை சாப்பாடுக்கு பாக்கெட் மணி மிச்சமாகுதுங்கிறதுக்காக யாராவது கூப்பிட்டா இன்னும் வேண்டாம். ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒருத்தர் உங்களுக்கு சாப்பிட கூப்பிடுறாரு, போனீங்கன்னா ஒரு மாத புண்ணியம் போச்சு. யாராவது உணவு வாங்கி கொடுத்தால், உணவு நீங்கள் இது பண்ணால், கோயில் பிரசாதத்துக்கும் அன்னதானத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். கோவில் இறைவன் முன்னால் இறைவனுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பொருளுக்கு அருள் பேராற்றல் ஊறி போய் நிற்கும். அந்த இதை சாப்பிடுகின்ற பொழுது நமக்கு நன்மை உண்டாகும். கோவில் மூலமாக ஒரு பொது அன்னதானம் நடக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது இறைவனுக்கு படைத்து அந்த உணவை நல்லா கவனி, அந்த உணவை அந்த அன்னதானம் சமைச்ச சாப்பாடை சித்த சுத்தியோடு செய்யணும். செஞ்சு எச்சில் படாமல் செய்து அந்த உணவை இறைவனுக்கு முன்னால் மகேஸ்வர படையல் என்று அதை படைத்து விட்டு அந்த உணவை எடுத்து தத்தம் பெரிய பாத்திரங்கள்ல கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி யாராவது செய்யறானா? எவனுமே பண்றது இல்லை. அன்னதானங்கிற பேர்ல நடக்குது, யாருமே பண்றது இல்லை. பகவானுக்கு ஒரு வாளியில கொண்டாந்து வைக்கிறேன். இல்லைன்னா ஐயர் முக்கியமான சக்கரை பொங்கல் நைவேத்தியம் மடப்பள்ளியில செஞ்சது மாத்திரம்தான் சுவாமிக்கு போகுது. இந்த வெளியில இருக்கிற அன்னதானத்தை சமைச்சது கொண்டது எதுவுமே கோயிலுக்குள்ள போகாது. அப்படி போகாத ஒன்று என்ன செய்ய போறோம்? சரி, ஒருவேளை அப்படி சமைச்சிட்டீங்க, அதை எடுத்தாவது இறைவனுக்கு காட்டினீங்களா? அதை எடுத்தாவது காக்காய்க்கு உணவு வச்சீங்களா? இல்ல பித்திருக்களுக்கு வச்சீங்களா? எதுவுமே கிடையாது. படையிலும் போடுறதில்ல, நீரும் விழாவுறதில்ல, எதுவுமே பண்றதில்ல. அது எப்படி அன்னதானமாகும்? அப்ப பிண்டம் வயிறு வளர்ப்பதற்காகவே சமைக்கிறோம். இப்ப பிண்டத்துக்காக சமைக்கிறது என்ன ஆகும்? அதுல எந்த விதமான புண்ணியமும் இருக்காது. நீங்க எவ்வளவு பெரிய கொம்பம் கூட இதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. பீடி குடிச்சு சமைக்கிறான், குளிக்காம கொள்ளாம சமைக்கிறான், எந்த சுத்தம் இல்லாம எப்படி அன்னதானத்துக்கு போய் சாப்பிட்டா உட்காந்தா புண்ணியம் கிடைக்கும்? இருக்கப்பட்டவன் தான் பரப்பு எடுத்து போய் உட்காந்து சாப்பிட்றான், அது எப்படி வரும்?
ஏழை எளியவனுக்கு தானே அன்னதானம் சாப்பிட்றதுனால வத்தி போகும். ஒரு 2 கிரகணம் வருது, ஒரு சூரிய கிரகணம் வரப்போகுது, அதற்கு முதல் நாளோ முன்னவோ நீங்க போய் எங்கேயாவது யாராவது சாப்பாடு வாங்கி கொடுத்தா போய் சாப்பிட்டீங்கன்னா அது என்ன ஆகும்? அவங்க புண்ணியம் போயிடும். நீங்க புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறீர்களா, புண்ணியத்தை இழக்கக்கூடிய நிலையில் இருக்கிறீங்களா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய பாயிண்ட். மாதந்தோறும் வருஷ பிறப்பு வருது, மாத பிறப்பு வருது. தயவு செய்து யாராவது சாப்பிட வான்னு கூப்பிட்டா போகாதீங்க. உள்ளன்போடு உங்களுக்காக விருந்தோம்பல் என்ற பெயரில் அழகா முறையா செஞ்சாங்களா? இது அந்த காலத்துல சமைச்சவன் சிவனடியார்களுக்கு பரிமாற வேண்டும் என்கிற எண்ணத்திலேயே ஒரு வீட்டின் அடுப்பு எரியும். அதை சமைத்த பிறகு இறைவனுக்கு படைத்து விட்டு அடியா அதீதிகளுக்கு போட்ட பிறகுதான் சாப்பிடுவார்கள். அப்படி இருந்த தர்மத்தில் வந்ததுதான் அன்னதானம். இப்பொழுது பாருங்க, கிரிவலம் போற பாதையில நீங்க நடந்து போறீங்க, 100 அடிக்கு ஒரு முறை அன்னதானம் கொடுக்குறான். அதெல்லாம் சாப்பிட்டு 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 ஒருத்தன் அன்னதானம் போடுறான்னா எதுக்கு போடுறான்? எந்த பாவத்தை கழுவ போடுறான்? இந்த தெய்வத்தை சன்னதியில வச்சிருக்கான். பொது இடத்துல அன்னதானம் போடுறான். தெய்வத்தின் பொருட்டு தெய்வத்தோட சரணாகதி அடையணும். ஒரு விசேஷ காலம், ஒரு திருவிழா காலம், அந்த மாதிரி காலங்களிலே ஒரு பாத யாத்திரை போகிறவர்களுக்கு நீங்கள் செய்யலாம். அதுவும் முருகனுக்கு தைப்பூசம் மட்டும்தான் அன்னதானத்தினுடைய மகத்துவத்தை சொல்லும். பூசம் என்பது நிறைவை தரக்கூடியது. பூசம் என்பது அன்னதான நட்சத்திரம். ஆக இன்று மனம் போன போக்கிலே அவரவர்கள் ஒரு 10 பொட்டணத்தை வாங்கி கொடுக்கிறது, இதெல்லாம் அவர்கள் கர்ம வினையை கழிப்பதற்கு. அப்படிப்பட்ட சாப்பாடுகளை நீங்க வாங்கி சாப்பிட்டீர்கள் என்றால் உங்களிடத்தில் கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருக்கக்கூடிய புண்ணியம் எல்லாம் காலாவதி ஆகிவிடும். ஆகையினாலே இது விழிப்புணர்வோடு உண்மையிலேயே உங்களிடத்தில் ஒருவேளை சாப்பாடை நீங்க பணத்தை சிக்கனப்படுத்தி போய் வாங்குறது தப்பு. கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள் முடிந்த பிறகு வாளி வாளியா சட்டி சட்டி அள்ளிட்டு போறாங்க. அதெல்லாம் மகா பாவம். யாரோ ஒருவன் இல்லை என்று சொல்லாமல் வந்து சாப்பிடணுங்கிறதுக்காகத்தான். அப்படி உயர்ந்த தர்மத்தில் இருந்து இன்று அன்னதானம் தலைகளாக போய் கொண்டிருக்கிறது என்பதை நான் வருத்தத்தோடு சொல்கின்றேன். யாராவது வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாங்கன்னா போகாதீங்க, போகவே போகாதீங்க. ஏன் போறீங்க? விருந்து என்றால் உங்களை வந்து அழைத்து உங்களுக்காக அந்த உணவு தயாரிக்கணும். அப்படி நீங்க சாப்பிட கூப்பிட்டான்னு போயிட்டீங்க, அந்த வீட்டுக்காரமாக்கு உண்மையில உள்ளன்போட சாப்பாடு போடுவாளா? ஏங்க கண்டவனையெல்லாம் கூட்டிட்டு வந்து உயிர்வாதனை பண்றீங்கன்னு சொல்லுவா. இப்படி ஆணுக்கு சந்தோஷம் இருந்து பெண்ணுக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? அந்த உணவு நஞ்சாக மட்டும் இல்லை, உங்களுக்கு வினையாகவும் இருக்கும். தயவு செய்து மானுடமே நீங்கள் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். நான் படித்த நூல்களிலிருந்து இதை உங்களுக்கு பகிர்ந்து தருகிறேன். நன்றி, வணக்கம்.